குடும்பத்தில் சில நேரம் பிரச்சனை வந்திருக்கும். ஏன் இந்த சண்டை வந்ததுன்னு தெரியாது, ஏன் இந்த நெருக்கடி வந்ததுன்னே தெரியாது, புலம்பிகிட்டே இருப்போம். இன்றைக்கி யாரெல்லாம் அப்படி புலம்பிட்டு இருக்கிறீங்களோ உங்களுக்குரிய பிரச்சனையின் காரணத்தை கர்த்தர் உங்களுக்கு சுட்டி காட்ட விரும்புகிறார். Praise the Lord. கர்த்தருக்குள் அன்பானவர்களே, உங்களை வாழ்த்துகிறேன். சந்தோஷமாக இருக்கிறீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். பல நேரங்களில் குறிப்பாக இரவு வேளை வரும்போது நம்முடைய வாழ்க்கையை நம்ம யோசித்து பார்க்கும்போது நிறைய விஷயங்களை பார்த்திங்கன்னா இப்படி ஃபீல் பண்ணியிருப்போம். சே, இன்னைக்கு போய் வீணான பிரச்சனையில் போய் மாட்டிக்கிட்டேனே, சம்மந்தம் இல்லாமல் இந்த பிரச்சனை ஏன் எனக்கு வந்தது, இப்படி நிறைய கேள்வி நிறைய பேருடைய இருதயத்தில் இருக்கும். பெரும்பாலும் நம்ம பார்த்திங்கன்னா சிலரோட பேசாமல் இருப்போம், சண்டை போட்டுட்டு இருப்போம், நமக்கும் சிலருக்கு ஒத்து போகாமல் இருக்கும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா பர்சனலாக நமக்கும் அவங்களுக்கு ஒன்றுமே இருக்காது. வேறு ஏதோ ஒரு விஷயத்துக்காக, வேறு யாருக்கோ ஒரு ஆளுக்காக நம்ம ரெண்டு பேருக்குள்ளே மனசு தான் வந்திருக்கும். இதுதான் பெரும்பாலும் நடந்திருக்கும். இப்படிப்பட்ட போராட்டங்கள் சில நேரங்களில் நம்முடைய வாழ்க்கையில் நம்ம கிரகித்து பார்க்க முடியாத அளவுக்கு பெரிய பெரிய ஆபத்துகளை நம்மளை கொண்டு போய் விட்டுருக்கோம். ஒருவேளை இன்றைக்கு இரவு கூட உங்கள் வாழ்க்கையை நீங்கள் யோசித்து பார்க்கும்போது நிறைய பேருடைய பகை நீங்கள் சம்பாதித்திருக்கக்கூடும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சம்மந்தமே இல்லாத விஷயமா இருக்கும். எதுக்காக இந்த பிரச்சனை வந்தது, ஏன் இந்த உபத்திரம் வந்ததுன்னு நமக்கு புரியாது. இன்னும் சொல்லப்போனால் குடும்பத்தில் சில நேரம் பிரச்சனை வந்திருக்கும், ஏன் இந்த சண்டை வந்ததுன்னு தெரியாது, ஏன் இந்த நெருக்கடி வந்ததுன்னே தெரியாது, புலம்பிகிட்டே இருப்போம். இன்றைக்கி யாரெல்லாம் அப்படி புலம்பிட்டு இருக்கிறீங்களோ உங்களுக்குரிய பிரச்சனையின் காரணத்தை கர்த்தர் உங்களுக்கு சுட்டி காட்ட விரும்புகிறார். நீதிமொழிகளின் புஸ்தகம் 26ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தை நீங்கள் வாசித்து பார்ப்பீர்களானால் ஒரு வார்த்தை இப்படி எழுதியிருக்கிறது: வழியே போகையில் தனக்காடாத வழக்கில் தலையிடுகிறவன் நாயை காதை பிடித்து இழுக்கிறவனை போல் இருக்கிறான். என்ன எழுதியிருக்கு பார்த்தீங்களா? வழியில போகையில், வழியில நடந்து போகும்போது தனக்கு சம்பந்தம் இல்லாத பிரச்சனையில் தலையிடுகிறவன் சும்மா இருக்கிற நாயை காதை பிடிச்சி இழுத்த போல இருக்கிறான் அப்படின்னு படிக்கும்போதே நமக்கு கொஞ்சம் வேடிக்கையாக இருக்கு இல்லையா? கொஞ்சம் போய் செஞ்சு பாருங்களேன், இது என்ன ஆகுதுன்ட்டு. ரோட்டில் ஏதாவது நாய் நிற்கிதுன்னா சும்மா போய் அது காதை பிடிச்சி இழுத்து பாருங்களேன். இல்லை வீட்டுக்கு வளர்க்குறீங்கன்னா கூட செஞ்சு பாருங்களேன். அவசரப்பட்டு யாரும் செஞ்சிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கடிச்சு வச்சிரும் உங்களை. கடிச்சதுன்னா அடுத்தது உங்களுக்கு பல நாளுக்கு பிரச்சனை தான். கர்த்தருடைய பிள்ளைகளே, இப்படி தான் நம்ம வாழ்க்கையில் பிரச்சனை வருது. யாரோ ரெண்டு பேர் சண்டை போட்டுட்டு இருப்பாங்க, சம்மந்தம் இல்லாமல் நம்ம போய் அதில் மூக்கு நுழைப்போம், நம்ம போய் அதில் பேசுவோம், உள்ளே என்ன நடந்திருக்குன்னு தெரியாது, யாரோ ஒரு ஆளுக்காக ஆதரவாக பேசுவோம், கடைசியில் ரெண்டு பேரையும் பகைச்சிடுவோம். குடும்பத்துலேயும் அப்படி தான். பெரும்பாலான கணவன் மனைவிக்குள்ளே வர சண்டைலாம் பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேருக்குள்ளே இருக்க மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்லாம் இருக்காது. சும்மாவே எப்படி பிரச்சனை வரும்னா, உங்கள் அப்பா ஏன் அப்படி சொன்னார், உங்கள் அம்மா ஏன் இப்படி சொன்னாங்க, உங்கள் அண்ணன் ஏன் இப்படி பேசினாங்க, உங்கள் அக்கா ஏன் இப்படி பேசினாங்க, உன் தங்கச்சி ஏன் இப்படி நடந்துட்டா, இப்படி ஒருத்தர் ஒருத்தருடைய உறவுகளை குறித்து, அல்லது ஒருத்தர் குடும்பத்தில் இன்னொருத்தருக்கு ஏற்பட்ட அவமரியாதையை குறித்து, இப்படி சம்திங் அன்வான்ட். நம்ம ரெண்டு பேருக்கும் நேரடியாக பிரச்சனை இருக்காது, ஆனால் பிறருக்குரிய பிரச்சனைகளை உள்ளே கொண்டு வந்து நிறுத்துவாங்க. ஊழியத்தில் கூட ஒன்றும் பெரிய வித்தியாசம்லாம் கிடையாது. சில நேரத்தில் சில விசுவாசிகள் வந்து சொல்லுவாங்க, பாஸ்டர் இந்த ஆராதனைக்கு என்னுடைய மாமனார் வந்தாருன்னா மாமியார் வந்தாருன்னா நான் வரமாட்டேன். சிலர் வந்து சொல்லுவாங்க, 7 மணிக்கு அவங்க வந்தாங்கன்னா நான் வரமாட்டேன் பாஸ்டர், நான் வந்து 11 மணிக்கு வந்துடுறேன் அப்படின்னு. என்னைக்கா ஒரு நாள் இந்த 11 மணிக்கு அவங்க வந்தாங்கன்னா போதும், இவங்க வந்து சண்டை போடுவாங்க. நான் தான் ஆரம்பத்தில் சொல்லியிருந்தேன்ல, அவங்க வந்து 7 மணிக்கு வந்தால் நான் 7 மணிக்கு வரமாட்டேன், 11க்கு தான் வருவேன். அவங்க ஏன் இப்போ 11க்கு வந்தாங்க, என்கிட்ட வம்பிழுக்கிறாங்களா அப்படின்ட்டு. சம்மந்தமே இல்லாமல் ஊழியக்காரருடைய தலை உருளும். கர்த்தருடைய பிள்ளைகளே, இப்படிப்பட்டவர்களாக இருக்காதீங்க, இப்படிப்பட்டவர்களாக இருக்காதீங்க. எந்த சூழ்நிலையும் உங்களுக்கு ஆகாத பிஸ்னஸ்க்குள்ளே முதல்ல தலையிடாதீங்க, வேண்டாம். சிலர் ஏன்ட்ட வந்து அப்படி சொன்னால் நான் உங்களுக்கு கொடுக்குற பதில் என்ன தெரியுமா இருக்கும், நீங்கள் வந்தால் வாங்க, வரலைன்னா போங்க, இதை தீர்மானிக்கிறது எங்களுடைய வேலை இல்லைன்னு இருக்கும். சிலர் அதனால் வருத்தப்பட்டும் இருக்கிறாங்க, அதை பற்றி கவலையும் இல்லை. இன்றைக்கு இந்த ராத்திரி வேளையில் உங்களுக்கு ஒரு காரியத்தை சொல்கிறேன். Be least bothered about others business. அடுத்தவருடைய காரியத்தை குறித்து ரொம்ப க்யூரியாசிட்டியோடு இருக்காதீங்க. அதை தெரிந்து கொள்ளணும், அதை கேட்கணும்னு ரொம்ப ஈகராக இருக்காதீங்க. ஏன்னு சொன்னால் நீங்கள் என்ன கேட்குறீங்க, நீங்கள் என்ன பார்க்குறீங்க, நீங்கள் என்ன பேசுகிறீங்க, எதை கவனிக்கிறீங்க, எல்லாவற்றையும் கர்த்தர் பார்த்து கொண்டு இருக்கிறார். நம்ம செய்கிற எல்லாமே கர்த்தருடைய பார்வைக்கு பரிசுத்தமாக இருப்பது அவசியம். ஆகவே இன்றைக்கு ஒரு தீர்மானம் எடுங்க. எங்களுக்கு ஆகாத எதையும் நாங்கள் கேட்க முயற்சி பண்ண மாட்டோம், எங்களுக்கு ஆகாத எதையுமே நாங்கள் பேசவும் மாட்டோம், எங்களுக்கு ஆகாத எதையுமே நாங்கள் பார்க்க மாட்டோம். சும்மா கிடக்கிற நாய் அப்படியே இருக்கட்டும், எதுக்கு போய் அதோடைய காதை திருவானே, எதுக்கு அது நம்மளை கடிக்கணும், நமக்கு ஏன் அந்த வம்பு? இன்றைக்கி உங்கள் முன்னால் இருக்கிற பிரச்சனை எல்லாத்தையும் ஆராய்ந்து பாருங்கள். எதெல்லாம் அடுத்தவங்களால் வந்ததோ, தேவையில்லாத காரியத்தில் தலை போட்டு வந்ததோ, அமைதியாக போய் ஒரு சாரி கேட்டுருங்க. தெரியாமல் உங்கள்கிட்ட சண்டை போட்டுட்டேன், என்னை மன்னிச்சிருங்க, இனிமேல் இன்னொருத்தருக்காக உங்ககிட்ட நான் வரமாட்டேன் அப்படின்னு. குறிப்பாக கணவன் மனைவி உங்களுக்குள்ள மனஸ்தாபத்தோடு நீங்கள் இருப்பீங்கன்னா, நீங்கள் தயவு செய்து இப்போ உங்கள் மனைவியோடைய தாய் தகப்பன் செய்தது பிடிக்காததுனால உங்கள் மனைவியோடு நீங்கள் சண்டையில் இருக்கிறீங்கன்னா, கணவன்மார் உங்கள் மனைவிட்ட மன்னிப்பு கேட்டுருங்க. உங்கள் அப்பா அம்மா பண்ண தப்புக்காக நான் உன்னை திட்டிட்டேன், மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதே போல் சகோதரிகள் கணவன்மார்ட்ட சண்டையில் இருப்பாங்க. ஏன் உங்கள் அம்மா இப்படி பண்ணாங்க, ஏன் உன் அக்கா இப்படி பேசினாங்க, ஏன் உன் தம்பி இப்படி நடந்துட்டான், ஆயிரத்தெட்டு காரியத்துக்கிட்ட சண்டை போடுவாங்க. அப்படி ஏதாவது காரணமில்லாத விஷயத்தில் தலை போட்டு பிரச்சனையை பண்ணிகிட்டு இருக்கிறீங்கன்னா உங்கள் குடும்ப சமாதானத்தை கெடுத்துக்கிடாமல் போய் மன்னிப்பு கேட்டு ஐக்கியப்படுங்க. உங்கள் குடும்பம் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டதாக இருக்கட்டும். வேலை செய்கிற இடத்துல அப்படி தான்.
வேலை செய்கிற இடத்துல கூட இருக்கிற யாரோ ஒரு ஆளுக்காக எதையாவது பேச போய் மேலதிகாரிகளை பகைச்சிக்கிறது, இல்லை மேலதிகாரிகள் செய்கிற தப்பை நியாயப்படுத்துறதுக்காக கூட இருக்கவங்களை பகைக்கிறது, இது எதுவுமே தேவையில்லை. நம்ம பாட்டுக்கு அமைதியாக போவோம், நம்ம வேலைகளை செய்வோம், நம்முடைய கடமைகளை நிறைவேற்றுவோம், அமைதியாக இருப்போம். அடுத்தவருடைய பிஸ்னஸில் தலையிடக்கூடாது. இன்னைக்கு ஒரு தீர்மானம் எடுக்கணும். ஆண்டவரே, என் வாழ்க்கையில் இனிமே அடுத்தவங்க பிரச்சனைக்குள்ளே நான் போக மாட்டேன். ஒருவேளை ஏதாவது பிரச்சனையில் நான் மாட்டி இன்னைக்கு அது எனக்கு பெரிய ஆபத்தை உருவாக்கியிருக்குன்னா தயவு செய்து இந்த ஒரு விஷயம் என்னை காப்பாற்றி விட்டுருங்கன்னு மட்டும் ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் உங்களை தப்பு வைப்பார். நம்ம ஜெபம் பண்ணுவோமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த ராத்திரி வேளையில் எங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா பிரச்சனைகளையும் நாங்கள் ஆராய்ந்து பார்க்கிறோம். எதனால் இவைகள் வந்தது? எதனால் நாங்கள் இன்றைக்கு அநேகருக்கு முன்பாக கூனி குருவிப்பை நிற்கிறோம்? இவ்வளோ உபத்திரவங்கள் எதனால் எங்களுடைய வாழ்க்கை? அப்பா, எங்களுக்கு சம்பந்தமில்லாத பிரச்சனைகளை நாங்கள் தலையிட்டிருப்போமானால் தயவாய் மன்னித்தருள்வீராக. இந்த ஒரு விசை இந்த போராட்டங்களை எல்லாம் மாற்றி சமாதானத்தை கொண்டு வருவீராக. குடும்பம் உமக்குள்ளாய் மறுபடி கட்டப்பட்டு எழும்பட்டும். எங்கள் வேலை செய்கிற இடம் எங்களுக்கு ஆசீர்வாதம் இடமாய் மாறட்டும். சபையில் இருக்கிற அசாதாரணமான சூழ்நிலைகள் மாறட்டும். இந்த ராத்திரி வேளையில் எங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா தவறுகளையும் நாங்கள் ஆராய்ந்து பார்க்க, எங்களை நாங்களே நிதானித்து அறிந்து கொள்ள கர்த்தர் எங்களுக்கு கிருபையும் பலனையும் தருவீராக. இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளை ஆசீர்வதியும். இந்த நல்ல ஆவியானவருடைய பிள்ளைகளை சோதித்து வேதனை உண்டாக்கும் வழிகளை நீக்கி நித்திய வழியில நடத்துவாராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். Praise the Lord. God bless you.